அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போவது ஒரு மிகச்சிறந்த செல்வந்தரின் வாரிசு, ராஜ வாழ்க்கை, அன்பை பொழியும் தந்தை. இது அனைத்தையும் விட்டுவிட்டு பிற மொழி தெரியாமல், பிற கலாச்சாரம் தெரியாமல் உண்மையான தீனை மட்டுமே தேடி பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சல்மான் எனது குடும்பத்தை சேர்ந்தவர் என்று சொல்லப்பட்ட அந்த மகா மனிதர் சல்மான் அல் ஃபாரிஸி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வலிமிகுந்த மிக அற்புதமான வாழ்க்கை வரலாற்றை நாம் இன்று பார்ப்போம். யார் அவர்? அதற்கு முன் இது போன்ற அழகிய இஸ்லாமிய வீடியோக்களை கண்டு பயன்பெற இப்பொழுதே நமது Light of Deen Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம இனி போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்மில் ஒருவருக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அவர் எங்கிருந்தாலும், எப்படிப்பட்டவராக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர் நிச்சயமாக அல்லாஹ்வின் ஹிதாயத்தை அடைவார் என்ற மாபெரும் கூற்றுக்கு ஆதாரமாக சல்மான் அல் ஃபாரிஸி ரதி அல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை பயணமே இன்று வரை நம் அனைவருக்கும் ஒரு மாபெரும் பாடமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் அடைவதற்கு முன் உள்ள காலகட்டத்தில் பாரசீக பகுதியில், அதாவது இன்றைய ஈரானில் ஈஸ்பஹான் என்ற நகரத்தில் ஜே என்ற ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் தலைவர் மிகவும் செல்வந்தராகவும் மஜூசி என்ற மதத்தை மிக தீவிரமாக பின்பற்றியவராக இருந்தார். மஜூசி மதம் என்றால் நெருப்பினை தனது கடவுளாக வணங்கக்கூடியவர்கள். அப்பொழுது அந்த தலைவருக்கு திருமணமாகி ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தை பிறந்ததும் அவருக்கு மிகவும் சந்தோஷம் ஏற்பட்டது. தனக்கு பின்னால் தனது செல்வத்தையும் தனது பதவியையும் மேலும் தனது மதத்தையும் பாதுகாக்க ஒரு புதல்வன் நமக்கு வந்துவிட்டான் என்று ஆழ்ந்த சந்தோஷத்தில் இருந்தார். அதனாலேயே தனது மகனை வெளியே எங்கும் அனுப்பாமல் தனது வீட்டிலேயே வைத்து ஒரு குமரி பெண்ணை பாதுகாப்பது போல் பாதுகாத்து மிகவும் அன்பாக வளர்த்து வந்தார். அந்த மகன் பெயர்தான் சல்மான் அல் ஃபாரிஸி ரதியல்லாஹு அன்ஹு. அவர்களுக்கு அவர் தந்தையிட்ட பெயர் ராஸ்பே. ஆரம்ப காலத்தில் சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் மஜூசி மதத்தையே பின்பற்றி வந்தார்கள். அவர்களுடைய தந்தையை மிகவும் நேசித்தார்கள். அதனாலேயே தந்தைக்கு அடிபணிந்து மிகவும் அன்பாகவும் பணிவாகவும் நடந்து கொண்டார்கள். இப்படியே அவர்களுடைய குழந்தை பருவம் சென்றது. அப்பொழுது ஒரு நாள் அவர்களின் தந்தை வீட்டில் எந்நேரமும் அணையாமல் எரிந்து கொண்டிருந்த தனது கடவுள் என வணங்கிய அந்த நெருப்புக் குண்டத்தை அணையாமல் பார்த்து கொண்டு அதனை பராமரிக்கக்கூடிய முக்கிய பொறுப்பை சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களின் தந்தை கொடுத்தார்.
தந்தையின் விருப்பத்திற்கேற்ப அவர்களும் அந்த நெருப்பை அணையாமல் பார்த்து கொண்டும் அந்த மதத்திற்காக தனது முழு நேரத்தை செலவழித்துக் கொண்டும் சிறிது ஆண்டு காலங்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களின் தந்தை இதைக் கண்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். அந்நிலையில் ஒரு நாள் அவர்களின் தந்தைக்கு ஏதோ ஒரு முக்கிய வேலை வந்தது. அதனால் தான் அன்றாடம் சென்று கவனித்து வந்த தனது விளைநிலங்களை பார்வையிட்டு வருமாறு சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பாதையை காண்பித்துக் கொடுத்து அவர்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி வைத்தார். அப்பொழுதுதான் சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளி உலகத்தை முதன் முதலாக உணர்ந்தார்கள். பிறகு அவர்கள் தனது தந்தையின் விளைநிலத்திற்கு சென்று கொண்டிருக்கும் வழியில் ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் அவர்களின் கண்களுக்கு தென்பட்டது. அந்த தேவாலயம், அதன் கட்டிட அமைப்பு அனைத்தும் சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் உள்ளத்தை மிகவும் ஈர்த்தது. அப்பொழுது அந்த தேவாலயத்தை நெருங்கி பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு ஏற்பட்டது. அதனால் தந்தை சொல்லி அனுப்பிய வேலையை மறந்துவிட்டு அந்த தேவாலயத்தை நோக்கி நடந்தார்கள். அப்பொழுது அந்த தேவாலயத்தில் உள்ள மக்கள் அனைவரும் அவர்களுடைய கடவுளை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த மக்களின் வணக்க வழிபாடு சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் உள்ளத்தை மிகவும் ஈர்த்தது. முற்றிலும் ஒரு புதிய அனுபவத்தை அவர்களுக்கு கொடுத்தது. அப்பொழுது இந்த மக்களின் வணக்க வழிபாடு மிகவும் புதிதாக இருக்கிறதே, எனது மனதில் ஒரு அமைதியை ஏற்படுத்துகிறதே, இது நமது மஜூசி மதத்தை விட சிறந்ததாக இருக்கிறதே என்று அவர்கள் கூறினார்கள். அங்கிருந்த சிலர் சிரியா நாட்டில் தலைமை தேவாலயம் உள்ளது என்றும் அதிகமான அறிஞர்களும் ஞானிகளும் இருக்கிறார்கள் என்றும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அனைத்தையும் சல்மான் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக ஆர்வமாக கவனித்துக் கொண்டே இருந்தார்கள். அப்பொழுதே சல்மான் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிதாயத்தை அடைய அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா முதல் படியை ஏற்படுத்திவிட்டான். எல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, பிறகு வீட்டிலோ அவர்களின் தந்தை தனது மகனை நீண்ட நேரமாகியும் காணவில்லை என்று மிகவும் கவலையில் இருந்தார்கள். நாலாபுறமும் ஆட்களை அனுப்பி தேடி வர சொன்னார். அதே சமயத்தில் சல்மான் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்களும் வீடு திரும்பினார்கள். பிறகு வீட்டிற்குள் நுழைந்தார்கள். அப்பொழுது அவர்களின் தந்தை, இவ்வளவு நேரமாக எங்கே சென்றிருந்தாய்? உன்னை காணவில்லை என்று நான் மிகவும் கவலையாக இருந்தேன் என்று தனது பாசமழையை பொழிந்தார்கள். பிறகு அவர்கள் நடந்த அனைத்தையும் கூறினார்கள். மேலும், தந்தையே, அவர்களின் வணக்க வழிபாடு நமது மதத்தை விட சிறந்ததாக இருக்கிறது. அவை அனைத்தும் எனது உள்ளத்தை மிகவும் கவர்ந்துவிட்டது என்று கூற, உடனே அவர்களின் தந்தைக்கோ ஆழ்ந்த கோபமும் ஏமாற்ற உணர்வும் ஏற்பட்டது. பிறகு தனது மகன் வழி மாறிவிடுவான் என்ற பயத்தில் அவ்வளவு நாள் பாசமாக வளர்த்து வந்த தனது மகனின் கைகளிலும் கால்களிலும் சங்கிலியை வைத்துக் கட்டி ஒரு அறையில் அடைத்து வைத்து விட்டார்கள். வெளி உலகம் தெரியாமல் வீட்டிலேயே அன்பு என்னும் சிறைக்குள் வளர்ந்து வந்த அவர்களுக்கு மீண்டுமானால் இம்முறை தந்தையின் கோபச் சிறைக்குள் சிக்கிக் கொண்டார்கள். இன்ஷா allah இதன் பிறகு சல்மான் அல் பாரிஷி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி அவர்களின் தந்தையிடம் இருந்து தப்பித்து மீண்டும் பல கஷ்டங்களுக்கு பின் நமது அன்பு இறை தூதர் முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி சந்தித்தார்கள் என்ற தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் பார்ப்போம் இன்ஷா allah. உறவுகளே, இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும் என்ற துவாவுடன் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.